ஒரு கிராமம் ஒன்றில் ஒரு தையல்காரர் வாழ்ந்து வந்தார். அதே கிராமத்தில் ஒரு யானையும் வாழ்ந்து வந்தது. அந்த தையல் கடைக்கு யானை தினமும் வரும். தையல்காரரும் அதற்கு சாப்பிடுவதற்கு ஏதாவது ஒன்றை கொடுப்பார். அவர்கள் இருவரும் நல்ல நண்பர்களாக வாழ்ந்தார்கள். ஒரு நாள் தையல்காரர் சரியான மனநிலையில் இல்லை. அந்த யானை அவர் கடைக்கு வந்த சமயம் அதன் துதிக்கையில் தையல் ஊசியால் குத்திவிட்டார். அதன்பின் யானை நதிக்கு சென்று தன் துதிக்கை முழுவதும் மண், சகதி ஆகியவற்றை நிரப்பி வந்து தையல்காரர் மேல் தெளித்து விட்டது. இதனால் அவர் கடை முழுவதும் சேறும் சகதியுமாக மாறிவிட்டது. மறுநாள் தையல்காரர் யானையிடம் மன்னிப்பு கேட்டு அதற்கு சாப்பிடுவதற்கு நல்ல புதிய காய்கறிகளையும் பழங்களையும் கொடுத்தார். கதையின் நியதி: தீய செய்கை என்றுமே வலியினையே ஏற்படுத்தும்.